எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயிலுகிற பயில போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் சுருதி, இன்னொரு தூண் சுருதி விளக்கம், மூன்றாவது தூண் விதி, நான்காவது தூண் விதி விளக்கம். உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் பாடத்திட்டம் அமையப்பட்டிருக்கிறது. ஆன்லைன்ல நேரடி வகுப்புகள் தேவைப்பட்டால் மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிற மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு. இந்த ஆண்டு இறுதியில் இரண்டாம் ஆண்டு சேர்க்கையும் நடைபெறுகிறது. ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் சேருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் இது பலர் நடக்காத பாதை, பாரம்பரிய பாதை, பாடல்களுடன் பயணிக்கிறோம். இன்று ஜோதிடம் சொல்லித் தருவதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இந்த திட்டத்தில் தான் பயணிக்கிறது. ஒரு ஜாதகம் வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பிறந்திருக்காங்க. இவங்க ஆனா பெண்ணான்னு நீங்கள் அலச வேண்டாம். இவங்க ஒரு நாடக மேடையில் நடித்து கொண்டிருந்து பிற்பாடு சின்னத்திரை சீரியலில் பிரபலமாகி பின்னாடி சினிமாவில் ஒரு பெரிய விஷயத்தில் ஈடுபட்டு இன்று பேர் சொன்னால் தெரியும் அளவுக்கு இவங்க இருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை பார்ப்போமா? இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பதினொன்று ஒன்று பதினோரு மணி ஒரு நிமிடங்கள் ஏஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம், சனி ராகு ஐந்தில், சந்திரன் செவ்வாய் ஆறில். செவ்வாய் பகவான் எப்படி இருக்காங்க அந்த இடத்துல? வக்ரம் பெற்று இருக்காங்க. குரு பகவான் துலாத்துல, புதன் சுக்கிரன் விருச்சகத்துல, சூரியன் கேது மாந்தி பதினொன்னுல தனுசுல இருக்காங்க. கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியில பிறந்திருக்காங்க. கும்பமும் ரிஷபம் திதி சூன்ய ராசி அதிபதிகளா ராசி குரு பகவானும் சனி ப சுக்கிர பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வராங்க. சனி பகவான் வக்ரம் இந்த ஜாதகத்துல, லக்னாதிபதி வக்ரம். நவாம்ச கட்டம் சொல்ற கும்பலக்னம், லக்னம் வர்க்கோத்தமம் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இரண்டில் சுக்கிரன், ஐந்தில் சூரியன், சனி பகவான், கேது பகவான்.
எட்டாம் இடத்துல செவ்வாய் மாந்தி, குரு ஒன்பதுல, பத்துல புதன், பதினொன்னுல சந்திரன் ராகு. இவங்க சந்திர தசை ஆரம்பத்தில், செவ்வாய் தசை அந்த பத்து ஒரு பதினேழு வருடங்கள் கொடிகட்டி பிறந்தாங்க. ராகு தசையில் புதன் புத்தி வரைக்கும் நல்ல திரைப்படங்கள், டிவி சீரியல்களை நடித்து பேரு புகழ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? ஏன் அதற்கு முன்னாடி அவர்கள் வரவில்லை? இவர் பிறக்கிறப்ப ஆயில்யத்தில் பிறந்திருக்காங்க. ஆயில்யம் அந்த புதன் தசை பதினாலு வருடங்கள் இருப்பு. இப்போ இவருக்கு ராகு தசையில் சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. ராகு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார், சுக்கிரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார். இவருக்கு கேது, அதாவது புதன் தசை முடிஞ்சு கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை. சுக்கிர தசையில் ஒன்றும் பெரிய மாற்றம் வரல. சூ அந்த சுக்கிரன் முடிஞ்சு சூரியன், சூரியன்லேயும் ஒரு பெரிய மாற்றம் வரல. ஏனென்றால் சூரியன் கேதுவுடன் மாந்தியுடன் பதினொன்றில் இருக்கிறார். இது ஒரு அமைப்பு. சனி ராகு பார்க்குறாங்க. சந்திரன் செவ்வாயில மிகப்பெரிய ஏற்றத்தை அடைந்தார். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணுங்கிறது நம்மளுடைய விதி. அப்ப திசாநாதன் பலமாகனா பலமாய் திசை நடந்தால் வெற்றி அடைகிறாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கிரகம் நின்ற ஆதிபத்திய பலன், காரகம், வீடு கொடுத்தவர், சாரநாதன், பார்த்தவர், சேர்ந்தவர், நீசம், அஸ்தமனம், வக்ரம், திதிசூனியம், பாதகாதிபதி, மாரகாதிபதி, நவாம்சத்தில் உள்ள நிலை, கோச்சார நிலை, திசாபுத்தி, இவற்றை ஒட்டி நாம பலன் சொல்லணும். இந்த ஜாதகத்துல லக்னம் வர்க்கோத்தமம், இது மிக முக்கியமான பாயிண்ட். லக்னம் வர்க்கோத்தமம் ஆயிட்டா எண்ணிய காரியங்களை முடிப்பாங்க. லக்னாதிபதி ஐந்தில் சனி பகவானுடன் வக்ரம் பெற்று ராகுவுடன் அமர்ந்திருக்கிறார். அந்த வீட்டதிபதி புதன் பகவான் அஷ்டமாதிபதியாக வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து பத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு குறிப்பு. அப்போ ஐந்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சஷ்டாஷ்டகமானால் அவர்களுக்கு குழந்தைகளால் இன்பமில்லை அல்லது குழந்தைகள் இல்லை. இது ஒரு குறிப்பு. இரண்டாவது, ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெற்ற சனி பகவான் பாவருடன் கூடி அமர்ந்தால் அவர்கள் தன்னுடைய சிந்தனையை தானே சந்தேகப்படுவார்கள். தன்னுடைய சிந்தனையை தானே சந்தேகப்படுவாங்க, யாரையும் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சந்திரனுக்கு நாளில் குரு பகவான் இருப்பதை கவனிக்க வேண்டும். கொஞ்சம் கவனிக்கணும். சரி, இப்போ இந்த விஷயத்துல திரைப்படத்துறையத்துக்கு போறதுக்கு சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஒரு காரணமா இருக்கணும். பத்துல சுக்கிரன் இருக்காங்க. அவர் மிகப்பெரிய கூட புதனும் சேர்ந்திருப்பதனால், புதன் எந்த எதுக்கு அதிபதிங்க? நகைச்சுவை, விகடம், இதுக்கெல்லாம். அப்போ சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பதால் நகைச்சுவை வித்தகராக இவங்க வலம் வராங்க.
இப்போ விதிகள் சொல்லியாச்சு, பாடல்கள் வேண்டுமல்லவா? இந்த பாடலை சந்திர தசை நடக்கிறப்ப எப்படி பலன் சொல்லணும் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கு. மாணவர்கள் நன்கு கவனிக்க வேண்டும். சந்திர தசையில் தான் அவர் பேர் புகழ் பெறுகிறார். சந்திரனுக்கு பனிரெண்டாம் இடத்துக்கூடிய புதனும் மூணுக்குடிய புதனும் ஐந்தில் அமர்கிறார்கள், நாலாம் அதிபதியுடன் சேர்ந்து. அப்போ அவருக்கு சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க. சந்திர தசை நடக்கிற பொழுது என்ன பலன் என்பதை நாம் கூர்ந்து கவனிச்சிருக்கோம், நம்ம சொல்லியிருக்கிறோம். கூட சுக்கிரன் சேர்ந்திருக்காரு. நவாம்சத்துல சுக்கிரன் உச்சம் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ உடனே ஒரு பாடல் நமக்கு ஞாபகம் வரணும். நவரச ஜோதிட சுருதிகள். அசுரனுக்கு நாள் ஐந்து ஒன்பது பத்து நில் அரசன் மந்தன் ஞானி இருந்தடில் கலைஞானி சிறப்புறும் கூத்தாடி வெகுதனவானாம் போகம் போகமுடன் வெகுபூமி வாகனங்கள் பகின்றடலாம். எப்போங்க? அந்த தசா முடிகிற வரைக்கும் தான். தசா முடிஞ்சிருச்சு, தசா பலன் தருமா? தராது. அந்த திசை நடக்கிற பொழுது நல்ல பலனோ தீய பலனோ நடக்கும். அந்த திசை முடிந்து விட்டால் அந்த திசை தரக்கூடிய பலன்கள் நம்மை விட்டு அகன்று விடும், நழுவி விடும். சரி, இதுக்கு எளிமையான பாடல் புலிப்பாணி நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாடல். பாரப்பா பாக்கியமும் ஆரோன் வீட்டில் பகர்கின்ற சனியோட வெய்யோன் மேவ, வெய்யோன்னா சூரியன். கூரப்பா குளவிக்கு பாக்கியம் உண்டு குவளையத்தில் பிரசங்கி செய்யுளுள்ளோன். அப்ப பாக்கியம் என்றால் ஒன்பதாம் இடம், ஆறாம் இடம். இந்த வீட்டில் சனியும் சூரியனும் சேர்ந்தால் கூரப்பா குளவிக்கு பாக்கியம் உண்டு குவளையத்தில் பிரசங்கி செய்யுளுள்ளோன். வீரப்பா மற்ற இடந்தண்டில் நிற்க வினோதனாம் கூத்தாடி வேஷக்காரன். சீரப்பா போகருட கடாச்சத்தாலே செயலறிந்து புவியோர்க்கு செப்புவோனே என்று சொல்கிறார். அப்ப சனி பகவானும் சூரிய பகவானும் ஒன்பதாம் இடம் ஆறாம் இடம் இந்த இடங்களில் இருந்தால் குளவிக்கு பாக்கியம் உண்டு. பகர்கின்ற சனியோடே வெய்யோன் பாக்கியமும் ஆரோன். அப்ப ஆறாம் இடம் தெரியும், இயற்கை பாவர்கள் ஆறில் இருப்பது நல்லதே. அப்ப இயற்கை பாவர்கள் என்றால் சனி பகவானும் சூரியனும் முன்னாடி நிற்கிறாங்க. அவர்கள் இருவரும் ஒன்பதாம் இடங்கிறது மிக முக்கியமான ஒரு நுட்பமான குறிப்பு. ஆறாம் இடம் ஈஸியா நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ஒன்பதாம் இடத்தை ஏன் போகர் சொன்னார் புலிப்பாணியில? அதற்குத்தான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கு பாடல்கள். விரிவாக தெரிந்து கொள்வதற்கு பாடத்திட்டம் இருக்கிறது. சரிங்க, இப்போ இவருக்கு சந்திர திசை நடக்குது. சந்திரன் ஆயில்யத்தில் இருக்கிறார். புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து புதனும் சுக்கிரனும் பதினொன்னாம் வீட்டை பார்க்கறாங்க. பதினொன்னாம் அதிபதி பதினொன்னாம் வீட்டை பார்ப்பது சிறப்பு. அந்த பதினொன்னாம் வீட்டை எந்த பாவர்களும் பார்க்கவில்லை என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். புதன் நவாம்சத்துல வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, லக்னாதிபதி வர்க்கோத்தமம், குரு வர்க்கோத்தமம்.
புதன் வர்க்கோத்தமம். அப்ப ரெண்டு பதினொன்னுக்குரிய குரு வர்க்கோத்தமம், அஞ்சு எட்டுக்குரிய கோள் வர்க்கோத்தமம், லக்னாதிபதி ஐந்திலிருந்து வர்க்கோத்தமம். அப்போ இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று ராகுடன் சேர்ந்ததனால் பேர் வரும், புகழ் வரும். பேர் சொல்ல பிள்ளை வருமா என்பதுதானே கேள்வி. அதுதான் பாடத்திட்டத்தில் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு திசை நடந்தால் அந்த திசாநாதன் எந்த சாரத்தில் இருக்கிறார், வீடு கொடுத்தவர் எப்படி இருக்கிறார்னு கவனிக்கணும். இப்ப சந்திரன் ஆயில்யத்துல, புதன் ஆயில்யத்தில் இருக்கார். அந்த திசை நடக்கிற பொழுது சந்திரன் ஆயில்யத்தில் இருக்கிறார். சந்திர திசை நடக்கிற பொழுது கூட யாரு சேர்ந்து இருக்கிறாங்க? செவ்வாய் வக்ரம் பெற்று நீசமான இடத்தில் சேர்ந்திருக்கிறார். பொதுவாக கும்பலக்கணத்துக்கு பத்துக்குரிய செவ்வாய் நீசம் பெறுவது குற்றமே. ஆனால் அவர் வக்ரம் பெற்று நீசமாகிறார். நவாம்சத்தில் செவ்வாய் மாந்தியுடன் சேர்ந்து இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். மேலும் நவாம்சத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பத்தாம் அதிபதியான செவ்வாயை குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதையும் கவனிக்க வேண்டும். சரிங்க, இப்போ இந்த நவரச ஜோதிட சுருதிகள் பாடலை எப்படி கவனிப்பது? அசுரனுக்கு நாலைந்து ஒன்பது பத்தினில் அரசன் மந்தன் ஞானி இருந்தடில் கலைஞானி சிறப்புறும் கூத்தாடி வெகுதனவானான் போகமுடன் வெகுபூமி வாகனங்கள் பகன்றிடலாமே. சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் நவாம்சத்தில் இருக்குது. சனிக்கு நாளில் செவ்வாய், செவ்வாய்க்கு நாளில் சந்திரன். நவாம்சத்தில் நாலு உபய ராசிகளிலும் கிரகங்கள் இருந்து அந்த அந்த நாலு பேர்த்துல ஒருத்தர் உச்சமான என்ன பலன் என்பதை கவனிக்க வேண்டும். அப்போ ஒன்பதாம் அதிபதி கும்பலக்கணத்துக்கு உச்சமாவது நல்லதுதான். அது அந்த தசை சின்ன வயசுலேயே முடிஞ்சிருச்சு. பின்னாடி வந்த சந்திர தசை செவ்வாய் தசை எங்கேயோ கொண்டு போயிருச்சு. அப்போ லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஆறில் இருந்து எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்தால் விபரீத ராஜயோகம் என்பதையும், அந்த எட்டாம் அதிபதி புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து பத்திலிருந்து திசை நடத்துகிற பொழுது அவர் வெற்றியை அடைகிறார். கூடவே செவ்வாய் திசையும் அவருக்கு பலனை தந்தது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இது மேலும் ஒரு மணிமகடமாக இருக்கிறது. ராகு தசையில புதன் புத்தி வரைக்கும் நன்றாக இருந்தார். ராகு தசை புதன் புத்தி பின்னாடி அவர் அவ்வளவு பெருசா வாய்ப்புகள் வரல. இரண்டு காரணங்கள், ஒன்று ஜாதக கட்டங்கள், இன்னொன்று வயதாகிவிட்டது. வயதாகிவிட்டதனால் அதுக்குரிய அந்த கேரக்டர், அந்த பாங்கான விஷயங்கள் கிடைக்கவில்லை. இவருக்கு ஒரு சிறிய வயதிலிருந்தே சில நோய்கள் இருக்கு, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். குழந்தை பாக்கியமும் பற்றி பேச வேண்டாம். இவருக்கு மழலை செல்வத்தால் மாண்புறும் இன்பம் இல்லை, அவ்வளவுதான் பதில். மற்றபடி அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்றத்தை கொடுத்தது. உருவமைப்பு நல்லாவே இருக்கும், திடமா இருக்கிறார். சரி, இந்த சுருதிகளை எப்படி படிப்பது, எப்படி வாசிப்பது, நாங்கள் இருக்கிறோம் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி. வாருங்கள், சேருங்கள், வெல்லுங்கள் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம்.